ஐந்து ஆண்டுகளில் அசல் ரூபாய் இருபதாயிரம் மேல் கிடைக்கும் தனி வட்டியானது அசல் ரூபாய் பதினையாயிரம் மேல் கிடைக்கும் தனி வட்டியை விட மூவாயிரம் அதிகம் எனில் ஆண்டு வட்டி வீதம் காண்க. ஓகேவா? இங்க என்ன சொல்றாங்க? மூவாயிரம் அதிகம் சொல்றாங்களா? அப்ப அதிகம் சொன்ன அர்த்தம் அப்ப இந்த இருபதாயிரத்துக்கு கிடைக்கக்கூடிய வட்டியும் இந்த பதினாயிரத்துக்கு கிடைக்கக்கூடிய வட்டிக்குள்ள வித்தியாசம் தான் மூவாயிரம் ரூபாய். இந்த அதிகம் குறைவுன்னு சொன்னாலும் என்னது ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ். ஓகேவா? இப்ப இந்த இருபதாயிரம் எடுத்துக்கலாம். இப்ப இருபதாயிரமா? ஓகே. அப்ப வட்டி கடன் ஃபார்முலா வந்து S S equal to P N R by hundred. Okay, இது மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப இருபதாயிரத்துக்கு கண்டுபிடிக்கலாம். அப்ப அசல் எவ்வளோ? இருபதாயிரம் இன்ட்டு காலம் எவ்வளோ? ஐந்து ஆண்டுகள். வட்டி வீதம் கண்டுபிடிக்கிறேன். அப்ப ஆர் வகுத்தல் நூறு. அதே மாதிரி இங்க பதினையாயிரம் ஐந்து ஆண்டுகள், வட்டி வீதம் தெரியாது, வகுத்தல் நூறு. இப்ப இந்த ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் தான் எவ்வளோ? மூவாயிரம் ரூபாய். ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் எவ்வளோ? மூவாயிரம் ரூபாய். இப்ப அடிங்க, ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ, இங்க ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ. ஓகே, அப்ப இருநூறு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ? ஆயிரம் ஆர் மைனஸ் நூத்தி ஐம்பது இன்ட்டு ஐந்து எவ்வளோ வரும்? எழுநூத்தி ஐம்பது ஆர். இதுதான் எனக்கு எவ்வளோ? மூவாயிரம். அப்ப ஆயிரம் எழுநூத்தி ஐம்பது. இப்ப எவ்வளோ வரும்? இருநூத்தி ஐம்பது ஆறு. அப்ப இருநூத்தி ஐம்பது ஆறு தான் எனக்கு எவ்வளோ? மூவாயிரம். இப்ப அடிக்கலாமா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு இருபத்தஞ்சு அறுபத்தஞ்சு, ஒரு இருபத்தஞ்சு அறுபத்தஞ்சு, மீதி எவ்வளோ? அஞ்சு ஜீரோ சேர்த்து ஐம்பது, ஐம்பது ஐம்பது எவ்வளோ இருக்கும்? ரெண்டு இருபத்தஞ்சா ஐம்பது. அப்ப ஆறுடைய மதிப்பு எவ்வளோ வருது? பனிரெண்டு சதவீதம். ஆன்சர் ஆப்ஷன் எங்க இருக்கு? ஆப்ஷன் சில இருக்கு, பனிரெண்டு சதவீதம்.